ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். இதோட திருநறையூர் பாசுரங்கள் பத்து பதிகங்கள் முடிவு பெறுகின்றன. இது பத்தாவது பதிகம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. சினவில் செங்கண் அரக்கர் உயிர் மாள செற்ற வில்லி என்று கற்றவர்தம் மனமுள் கொண்டு என்றும் எப்போதும் நின்றேத்தும் மாமுனியை மரமேழ் எய்த மைந்தனை நனவில் சென்றார்க்கும் நண்ணற்கு அரியானை நானடியேன் நறையூர் நின்ற நம்பியை கனவில் கண்டேன் இன்று கண்டமையால் என் கண்ணினைகள் களிப்ப களித்தேனே. சினவில் செங்கண் அரக்கர் உயிர் மாள செற்றவில்லி என்று கற்றவர் தம் கற்றவர் தம் தம் மனமுள் கொண்டு என்றும் எப்பொழுதும் நின்றேத்தும் மாமுனியை மரமேழ் எய்த மைந்தனை நனவில் சென்றார்க்கும் நண்ணற்கரியானை நான் அடியேன் நறையூர் நின்ற நம்பியை கனவில் கண்டேன் இன்று கண்டமையால் என் கண்ணினைகள் களிப்ப களித்தேனே. நறையூர் நின்ற நம்பியை நான் கனவில் கண்டேன், ஆகையினால் என் கண்கள் சந்தோஷப்பட்டன, நானும் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு பாசுரத்தை அப்படி சொல்லி முடிக்கிறார். நறையூர் நம்பிக்கு முன் என்னென்னலாம் சொல்கிறார் பாருங்க. சினவில் செங்கண் அரக்கர் உயிர் மாள, சின இல் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. சினத்தினுடைய இருப்பிடமான, கோபத்தின் இருப்பிடமான செங்கண் அரக்கர், சிவந்த கண்களை உடைய அரக்கர்களின் உயிர் மாள செற்ற வில்லி என்று அவர்களை வென்றொழித்த வில்லி என்று கற்றவர் தம்தம் மனமுள் கொண்டு, படித்தவர்கள் ஞானமுடையவர்கள் தம்தம் மனமுள் கொண்டு என்றும் எப்போதும் நின்றேத்தும் மாமுனியை. இதான் முக்கியம். என்றும் எப்போதும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நின்றேத்தும் மாமுனியை. ராமனை முனின்னு சொல்கிறார், மாமுனின்னு சொல்கிறார். முனிவன்னா யாருன்னு முன்னமே சொல்லியிருக்கோம். முனிவர்கள்னால் யார் யாராக இருப்பான்னா இன்னும் மற்றவர்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் என்கிற யோஜனையில் இருப்பவர்கள் தான் முனிகள். புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி மாமுனியை மரம் ஏழ் எய்த மைந்தனை, இந்த காரியத்தை ராமன் செய்ய வேண்டியிருந்தது. ஏன்னா சுக்ரீவனை திருப்திப்படுத்துவதற்கோசரம், வாலியை என்னால் ஜெயிக்க முடியும் என்பதை காண்பிப்பதற்காக ஏழு மராமரங்களை எய்த மைந்தனன். ஒரே அம்மா, அதாவது சப்த சால் அப்படிங்கிற சால் சாலா சால்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை ஏழை ஒரே அம்பில் எய்து மைந்தனை, மைந்தனை மிடுக்கு உள்ளவனை, இளைஞனை, நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அரியானை. நனவில் சென்றார்க்கும்னா நேரில் பார்த்தவர்களுக்கும் நன்னர்க்கு அரியானை முழுதாக அவனை புரிந்து கொள்ள முடியாதவன், அதான் அர்த்தம். பெருமாளை நம்ம நேரமே பார்த்தா கூட நாம் அட எல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவன் அவன். நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அரியானை நான் அடியேன் இன்று கனவில் கண்டேன் நறையூர் நின்ற நம்பியை. நான் இப்போ கனவுல பார்த்தேன். கனவுன்னா சொப்பனம்னு நினச்சிக்க வேண்டாம். இப்போ வியாக்கியானக்காரெல்லாம் எழுதியிருக்கான், சொப்பனம் இல்லை, ஒரு தெளிவற்ற நிலை. அவர் எப்படி பார்த்துருக்க முடியும் ஒரு தெளிவற்ற நிலையில் அப்படின்னா, பெருமான் தன்னை காண்பித்து கொடுக்க இவர் பார்த்தார், அதனால தான் பார்க்க முடிஞ்சுது. பெருமாள் தன்னை காட்டவில்லை என்றால் இவரால் பார்த்திருக்க முடியாது. அப்படிங்கிறது இந்த கனவுங்கிறது நாம் தூங்குற போது வர சொப்பனம் அல்ல, இது இவருடைய தெளிவற்ற நிலை. இந்த தெளிவற்ற நிலையிலும் இந்த நனவில் சென்றார்க்கும், நனவில் இருக்கிறவள்லாம் அவள் ரொம்ப தெளிஞ்ச ஞானிகள், அவள் தான் பெருமாள்கிட்ட போயிருக்க முடியும், பெருமாள் அவள் நேராக பார்த்துருக்க முடியும். அப்படி தெளிந்த நிலையில் உள்ளவர்கள் பார்க்க முடியாத அவனை இவர் ஒரு தெளிவற்ற நிலையில் ஒரு கனவில் பார்த்தார். அதற்கு காரணம் பெருமான் தன்னை காண்பித்து கொடுத்தது தான் அப்படின்னு எழுதியிருக்கா பெரியவன். கனவில் கண்டேன் இன்று பார்த்துட்டார் அவர். கண்டமையால் என் கண்ணினைகள் கணிப்ப கழிப்ப, என்னுடைய கண்கள் ரெண்டும் சந்தோஷப்படுது. அதே மாதிரி கழித்தேனே, நானும் நெஞ்சத்தால் கழித்தேன் அப்படின்னு சொல்லுவேன். இதில் அப்புறம் வெங்கடேச பிரபத்தியில் இப்படி தான் வரணும். இந்த பிரபத்தியில் இப்படி தான் வரும். ஆனந்திதாகில மனோ நயனவு தவைத்தோ. அதாவது பெருமானுடைய திருவடிகளை பார்ப்பதில் கண்ணுக்கும் சந்தோஷம் மனசுக்கும் சந்தோஷம்னு சொல்வார் அவர். ஆனந்திதாகில மனோ நயனோ, மனோனா மனசுக்கு, நயனோனா கண்கள் இரண்டுக்கும் கூட ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது பெருமானுடைய திருவடிகள். அதே தான் இங்கே எழுதியிருக்கார், என் கண்ணினைகள் கழிப்ப கழித்தேனே, என்னுடைய மனசும் கழித்தது அப்படின்னு சொல்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, ராமாவதாரத்தை முக்கியமாக சொல்லியிருக்கார் முதல்ல. அடுத்த மெசேஜ், நேரில் பார்த்தவர்களுக்கும் அவனை சரியாக பார்க்க முடியாத நிலையில் இருப்பவனை அந்த நறையூர் நின்ற நம்பியை நான் கனவில் கண்டேன். இந்த இதனால் என்னுடைய கண்களும் கழித்தன, நானும் கழித்தேன். இந்த பாசுரத்தை ஓவரால் அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சினவில் செங்க சினவில் செங்கண் அரக்கர் உயிர் மாள செற்ற வில்லி என்று கற்றவர் தம்தம் மனமுள் கொண்டு என்றும் எப்போதும் நின்றேத்தும் மாமுனியை மரம் ஏழ் எய்தமைந்தனை நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அறியானை நான் அடியேன் நறையூர் நின்ற நம்பியை கனவில் கண்டேன் இன்று கண்டமையால் என் கண்ணினைகள் களிப்ப களித்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.